அம்மா, கடந்த 6 மாசமா தம்பிக்கும் அவர் சம்சாரத்துக்கும் பெரிய சண்டையே வந்திருக்கணுமே.
ஜோசியரே, அதான் நாங்களே சொன்னோம்ல, 6 மாசமா கோர்ட்டில் கேஸ் நடந்துக்கிட்டு இருக்கு. அதுக்கு மேலே என்னங்கிறத சொல்லுங்க பார்த்து.
சரி, இப்ப நீங்க சொன்னது மாதிரி ஒரு சுமூகமான நிலை ஏற்பட்டாலும் கடல்ல புயல் உருவாகிற மாதிரி அடுத்தடுத்த புயல் பின்னால இருக்குன்னு தாமா நேரங்காலம் காட்டுது.
என்ன ஜோசியரை சொல்றீங்க?
ஒரு பிரச்சனை முடிஞ்சு இப்போ அவங்க 2 பேரும் சேர்ற மாதிரி இருக்கலாம். ஆனா சேர்ற மாதிரி இருக்கிறப்ப அடுத்த புயல் உருவாகி புதுசா பிரச்சனை வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்கு.
அதுக்குத்தான் ஜோசியரே, அந்த மாதிரி பிரச்சனை வந்துடக்கூடாதுன்னு தான் பரிகாரம் ஏதாவது இருக்கான்னு கேட்டேன்.
அம்மா, மாங்கல்ய பலத்தை கூட்டுறதுக்கு அந்த மாங்கல்ய பாக்கியத்தை பல பேருக்கு கொடுத்தோம்னா அதோட புண்ணியம் நம்ம மாங்கல்ய பலத்தை கூட்டி கொடுக்குமா.
ஓ,
ஐயா, எதா இருந்தாலும் கொஞ்சம் புரியுற மாதிரி சொல்லுங்கய்யா.
உங்க பேரனோட கல்யாண நாள் அன்னைக்கு ஒரு 10 ஏழை பெண்களுக்கு சீர் சனத்தை செஞ்சு இலவசமா தாலி செஞ்சு அவங்க கையாலேயே எடுத்து கொடுத்து அந்த கல்யாணத்தை நடத்தி வைக்க சொல்லுங்க. 10 ஏழை பெண்களுக்கு அந்த மாங்கல்ய பாக்கியம் கிடைக்கிறதும் அவங்க மனசார வாழ்த்துறதும் உங்க பேத்தியோட மாங்கல்ய பலத்தை கூட்டும்.
ஆ
அன்னைக்கு நீங்க எப்படி உங்க கல்யாணத்துக்கு ஊரை கூப்பிட்டு சோறு போட்டிருப்பீங்களோ அதே மாதிரி ஊரை கூப்பிட்டு ஒரு கல்யாண விருந்து கொடுங்க. அன்னைக்கு அங்காளி பங்காளி, மாமன் மச்சினன், தெரிஞ்சவன் தெரியாதவன், உறவுக்காரன் உறவு இல்லாதவன், எதிரியா இருந்தாலும் சரி, ரோட்ல போற ஒரு சாதாரண ஆளா இருந்தா கூட அவங்கள கூப்பிட்டு வீட்டில் எல்லாரும் உட்கார்ற இடத்துல அவங்கள சமபந்தியா உட்கார வச்சு இவங்க கையால சாப்பாடு போட சொல்லுங்க.
ஆ,
ஊராளுங்க வயிறார சாப்பிட்டு நீங்க காலத்துக்கும் நல்லா இருக்கணும்னு வாழ்த்துனா அந்த அன்னம் போட்ட புண்ணியமும் மாங்கல்ய பலத்தை கூட்டும். அதோடு சேர்த்து அன்னைக்கு நைட்டு உங்க ஊர்லயே இல்லை உங்க குலசாமிகிட்ட வேண்டிக்கிட்டு ஒரு வள்ளி திருமண நாடகத்தை நடத்துங்க. அப்படி நடத்தும்போது வள்ளி திருமண நாடகத்தில் முருகன் வள்ளியை கல்யாணம் பண்ணிப்பார்ல, அந்த மாலையை வாங்கிக்கிட்டு வந்து இவங்க 2 பேரையும் அந்த மாலையை மாற்றிக்க சொல்லுங்க. அப்படி பண்ணும்போது அந்த முருகனோட அருள் இவங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். அதுவும் உங்க பேத்தியோட மாங்கல்ய பலத்தை கூட்டும்.
அப்பாடா.
இந்த 3 பரிகாரத்தையும் செஞ்சிட்டீங்கன்னா இந்த டிவியில சொல்லுவாங்கல்ல, பெரிய புயலா வந்து ஒன்று வலுவிழந்து போச்சுன்னு, அந்த மாதிரி பெரிய பிரச்சனையா வர வேண்டிய ஒரு விஷயம் கூட சாதாரணமாக விலகி போயிடும்.
இதை நல்லபடியா செய்யுங்க. உங்க பேரனும் பேத்தியும் நல்லா இருப்பாங்க.
ராசாங்கம், நீ என்னையா சொல்ற?
என்ன அத்தா, நம்ம வீட்டு பிள்ளைங்க நல்லா இருக்க இந்த பரிகாரம்லாம் செய்யணும்னா தாராளமா செஞ்சிடலாம்.
ம், சரியா.
சரி,
பா,
ஊர்ல சொல்லி கல்யாணமாகாத 10 ஏழை வீட்டு பெண்களுக்கு நாம இலவசமா கல்யாணத்தை பண்ணி வச்சிருவோம். யார் அப்படி இருக்காங்கன்னு கொஞ்சம் பார்த்து சொல்லு.
ஆ சரிங்கப்பா.
அதுல யாரும் உங்க சொந்தக்காரவங்க இருக்கக்கூடாது. எல்லாரும் அந்நியப்பட்டவங்களா தான் இருக்கணும்.
கண்டிப்பா ஜோசியரை அதே மாதிரி பண்ணிடலாம்.
அப்ப அடுத்த வாரம் நம்ம வீட்டுல கல்யாண சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு.
ஏலே.
உனக்கு ஃபுல்லா புரிஞ்சிருச்சு.
ஆ.